வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம்.
Resaba lakkanam. ரிஷப லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். pathagathipathi சனி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருக்கிறதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் இருவருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான கிரக அமைப்புகள் மிக மோசமான கஷ்டத்தை சுட்டி காட்டக்கூடியது. குரு சனி இந்த ரெண்டு கிரகங்களும் ராகு கேது கூட இருந்தாலோ மிக வே வீரியமான ஒரு பலாபலனை அவர்களிடம் நமக்கு சுட்டி காட்டும். குரு ராகு சனி கேது இவங்க கூட மாந்தி இருந்தாலும் அவங்களுக்கு தோஷத்தையும் கண்டத்தையும் சுட்டி காட்டும். ஜாதகம் பார்க்க வர்ற நாளில் இந்த புனர்பூசம் visagam purattathi அனுசம் uththarattathi நட்சத்திரமாக இருந்தால் அன்னைக்கு அவங்க அல்லது லக்கணம் அந்த நட்சத்திரத்தின் மேல் மேற்கூறிய நட்சத்திரத்தின் மேலே போய்கிட்டு இருந்தாலோ கேள்வியாளருக்கு மிகுந்த கண்டம் இருக்கும். அந்த ஜாதகருக்கு மிகுந்த கண்டத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை இந்த லக்கணத்திற்கு இந்த அமைப்புள்ள ஜாதகமும் இந்த அமைப்புள்ள கிரக நிலைகளும் இருந்தால் அந்த ஜாதகர் அந்த ஜாதகர் மிகுந்த கண்டத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கும். அவங்களுக்கு பாருங்க, இந்த குரு பகவான் சனி பகவான், இந்த குரு சனி இந்த குரு சனி ரிஷப லக்கணத்திற்கு அஷ்டமாதிபதியான குரு பாதகாதிபதியான சனி இருப்பதனால இவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் அவங்களுக்கு மென்மேலும் சிறப்பை தராது. இது வந்து அடிப்படை. அதை அதுக்கடுத்து இந்த தசாநாதன் புத்திநாதன் நடக்கக்கூடியவன் அடுத்து நாம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் பொதுவாக ரிஷப லக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி குரு pathagathipathi சனி இந்த இவ்விரு காரகங்களும் கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒன்று இருக்குது. ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கெட்டு போகணும், இவங்க ஜாதகத்தில் கெட்டு போகணும். இதற்கான அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத நான் பின்வரும் இதில் சொல்கிறேன். முதல்ல ஒரு லக்கணத்திற்கு யாரெல்லாம் கெட்டவங்க அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னா நல்லவங்க கூட நாம் வாழ்கிறதும் தனிச்சு வாழ்கிறதும் நம்மளுடைய இது. ஏன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் தான் இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளுக்குள்ள போய் வழியாக மாட்டிக்கொள்கிறார்கள்.